Hello my friends and families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு ஆறுதலாக பேசியிருந்தீங்க. நான் வந்து வீடியோ ஏன் போடல இவ்வளோ நாளான்னு சொல்லி ரீசன் சொன்னதுக்கு. ஸோ அது எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய நன்றி. இதே மாதிரி உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. அண்ட் வந்து நான் லைவ் வந்திருந்தேன் ட்ரெயினில் இங்கேருந்து தமிழ்நாடு போகும்போது. அப்போ வந்து நிறைய பேர் வந்து என்னோடய குழந்தைங்களுக்கு ஃபேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்கள் பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிக்கும், சின்ன பொண்ணை பிடிக்கும், பெரிய பொண்ணை பிடிக்கும்னு சொல்லி நிறைய லைவ்ல கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய நன்றி. என்னோட குழந்தைங்களுக்கும் என்னோட சேனலில் ஃபேன்ஸ் இருக்காங்கங்கிறது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதே மாதிரி உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. தொடர்ந்து நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோட அம்மா வீட்டில் என்னோட டே எப்படி போச்சு அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு வேளை இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அண்ட் உங்கள் ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எனக்கும் என்னோட ஹஸ்பண்ட்க்கும் வந்து 4:30 மணிக்கே தூக்கம் விட்டுருச்சுங்க. ஸோ வீட்டில் மற்ற எல்லாருமே தூங்கிட்டு இருந்தாங்க. எங்கள் 2 பேருக்கு மட்டும் தூக்கம் வரல. அதனால எந்திரிச்சு அப்படியே வாக்கிங் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் கிளம்பிட்டோம். ஸோ ஒரு 2 கிலோமீட்டர் பக்கம் ஃபஸ்ட்டு நடந்து போயிட்டு ரிட்டன் வரும்போது வந்து டீ கடையில் அப்படியே டீ குடிச்சிட்டு போகலான்னு சொல்லிட்டு டீ கடைக்கு வந்துட்டோம். ஸோ அந்த டீ கடைக்கு ஆப்போசிட்லேயே உள்ளே பார்த்தீங்கன்னா பஸ்ஸு டிப்போ ஒன்று இருக்குது. அங்கேருந்து லைனாக பஸ்ஸுங்க வந்துட்டு இருந்தது. ஸோ அதான் இப்போ நான் காமிச்சேன். ஸோ நானும் என்னோட ஹஸ்பண்டும் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஒரு 4:30 மணிக்கு எந்திரிச்சு வெளியில் வாக்கிங் போய்கிட்டு அப்படியே டீ கடைக்கு போய் டீ குடிக்கிறதுங்கிறது எங்கள் கல்யாணம் ஆன 6 வருஷ வாழ்க்கையில் இதுதான் வந்து முதல் டைமு.
இன்றைக்கி வந்து கோயிலில் ஒரு வேண்டுதல் இருக்குது, அதுக்காக போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு அப்பா சொன்னார். அதனால ரிட்டன் நாங்கள் வாக்கிங்லேருந்து ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது ஃபோன் பண்ணி பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்கன்னு சொல்லி அப்பா சொன்னார். தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நானும் ஹஸ்பண்டும் அப்படியே வாக்கிங் போயிட்டு ரிட்டன் வரும்போது அப்படியே எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். ஸோ வந்துட்டு கோயிலுக்கு போகிறதுக்காக மாலை, அப்புறம் வந்து மார்பூன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. உங்கள் ஊர் சைடு என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ துளசி, சாமந்தி, அப்புறம் மறிக்கொழுந்து இதெல்லாம் வச்சு கட்டுவாங்க. அரளிப்பூ இதெல்லாம் வச்சு கட்டுவாங்க. அது வந்து மார்பூன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. ஸோ அந்த பூ மாலை எல்லாமே வாங்கிட்டு அதுக்கப்புறம் தேங்காய், பழம், அப்புறம் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, அப்புறம் லெமன் இதெல்லாம் வேணும்னு சொல்லி அப்பா சொல்லியிருந்தாரு. அதனால பூவும் மாலையும் அப்பா கிட்ட கொடுத்துட்டு நானும் ஹஸ்பண்டும் அதெல்லாம் வாங்குறதுக்கு மார்க்கெட் போயிட்டோம். ஸோ பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து மார்க்கெட் இருக்குது, காய் மார்க்கெட்டு, அப்புறம் பழம், தேங்காய் எல்லாமே கிடைக்கும் அங்கே. ஸோ அதனால நானும் ஹஸ்பண்டும் அங்கே போயிட்டுருக்கோம் இப்போ பழம் தேங்காய்லாம் வாங்குறதுக்கு. இதுதான் வந்து எங்கள் ஊர் மார்க்கெட்டு. விடிய காலையில் இப்போ ஒரு 5:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன்.
5:30 மணி தான். ஸோ இந்த டைமில் வந்து இடம் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கொஞ்சம் இருட்டுமா கொஞ்சம் வெளிச்சமாக அப்படியே மைல்டான ஒரு காமான பீஸ்ஃபுல்லான ஒரு இதில் இருந்துச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எனக்கு.
கல்யாணம் ஆகி நானும் என்னோடய ஹஸ்பண்டும் இப்படி 4:30 மணிக்கு எந்திரிச்சு டீ கடைக்கு போயிட்டு அப்படியே ரிட்டன் வந்து மார்க்கெட் போயிட்டு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இது வரைக்கும் வந்ததே இல்லை. நானும் ஹஸ்பண்டும் கடைக்கு போகிறதா இருந்தால் ஈவினிங் டைமில் தான் எப்போவுமே போவோம். ஸோ இந்த மாதிரி மார்னிங் டைமில் எந்திரிச்சு போனதே இல்லை.
ஸோ போயிட்டு தேங்காய் பழம், அப்புறம் வந்து வெத்தலை பாக்கு, அப்புறம் லெமனு, அப்புறம் தலவாழை இலை இதெல்லாம் வாங்கிட்டோம். ஸோ இதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அம்மா சமையலுக்கு வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, புதினா வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஸோ அங்கேயும் போய் அதையும் வாங்கிட்டு வந்து நானும் ஹஸ்பண்டும் கிளம்பிட்டோம். ஸோ இதுதான் எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி நான் ஃபுல்லாக காட்டுறேன் பார்த்துக்கோங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 6:15 ஆகுது. நல்லா கிளியராக வெளிச்சமாக வந்துருச்சு. இப்போ வீட்டுக்கு போகலாம். ஸோ வீட்டுக்கு வந்து வீடெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணிவிட்டு வீடு துடைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா கோயிலுக்கு போகணும்ல, அதனால் வந்து வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தானே போகணும். அதனால் ஆல்ரெடி அம்மா பாய் பெட்ஷீட்லாம் நாங்கள் வந்த அன்னைக்கே வந்து துவைச்சி போட்டுட்டாங்க. அதனால் வீடு மட்டும் கூட்டி தொடச்சா போதும், நான்வெஜ் எடுத்ததுனால வீடு மட்டும் தொடச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்து வீடு தொடச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இட்லியும் சாம்பாரும் தான். ஸோ கோயிலுக்கு போகணும், கோழி வெட்டி தான் வந்து சாமி கும்பிடணும் வேண்டுதல். ஸோ அதனால் கோழி மத்தியானம் வந்து நாட்டுக்கோழி குழம்பு வச்சு சாப்பாடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் வந்து சிம்பிளாக சாம்பார் செஞ்சு இட்லி செஞ்சு அம்மா விட்டுட்டாங்க. ஸோ சித்தி பொண்ணு வந்து ஊர்லேருந்து வந்திருந்தா, அவளை வந்து ஃபஸ்ட்டு குளிக்க சொல்லி தலைக்கி அவளை பொங்கல் வைக்க சொல்லிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் பாப்பாங்களுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அப்புறம் நான் போய் குளித்தேன். நான் குளிச்சுட்டு பாப்பாங்களை குளிக்க வச்சுட்டு வந்து தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ஸோ அவள் வந்து பாப்பாங்களை தொடச்சி ட்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இருந்தா. நாங்கள் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுற கேப்பில் வந்து அம்மா குளிக்க போயிட்டாங்க.
எல்லாரும் ரெடி ஆகி இப்போ கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஸோ அம்மா, நான், சித்தி பொண்ணு, பாப்பாங்க எல்லாரும் தான் ஃபஸ்ட்டு கோயில்கிட்ட போனோம்.
ஸோ அம்மாவோட கூட பிறந்தவங்க வந்து 2 பேர், அம்மாவோட சேர்த்து 3 பேர், மூணுமே வந்து பொண்ணுங்க தான். இப்போ வந்திருக்க பாப்பா வந்து என்னோட ரெண்டாவது சித்தியோட ரெண்டாவது பொண்ணு. ஸோ ரெண்டாவது சித்திக்கு ரெண்டுமே பொண்ணு, அதில் ரெண்டாவது பொண்ணு தான் இவ. ஸோ இவ வந்து இப்போ 9th படிக்கிறா. அவள் மட்டும்தான் வந்திருந்தா. பெரிய பாப்பா வரல, அவள் 11th படிக்கிறா. ஸோ அவள் ஸ்கூல் லீவ் போட்டு வர முடியாதுன்ட்டு வரல. ஸோ சின்ன பாப்பா மட்டும்தான் வந்திருந்தா. இதுதான் வந்து கோயில். பாப்பாங்களுக்கு அம்மா போட்டிருந்தது நான் இங்கே எம்பியில் இருக்கும்போது. அப்போ வந்து அப்பா வேண்டுதல் வச்சுக்கிட்டாராம் அந்த கோயிலுக்கு. ஸோ குழந்தைங்களுக்கு அம்மா இறங்கிருச்சுன்னா வந்து கோழி வெட்டி பொங்கல் வச்சு சாமி கும்பிடுறேன்னு சொல்லிட்டு, அதனால நாங்கள் இருக்கும்போதே அந்த வேண்டுதலை நிறைவேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து பிளான் பண்ணி இன்னைக்கு ரெடி பண்ணிட்டாரு. ஸோ வீட்டிலேருந்தே வெள்ளை பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். கோயில்கிட்ட வந்து இந்த மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வந்து கோயிலுக்கு வெளியில் இருக்க அந்த வேல்கிட்ட சிலைங்க கிட்ட கொட்ட சொன்னாங்க. ஸோ கொட்டிட்டு சாமிக்கு தேங்காய் உடச்சி அப்புறம் வந்து படையல் போட்டு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
இப்போ இந்த கோயில் இருக்க இடத்துல வந்து நான் 10th 12th படிக்கிற காலத்தில் வந்து குப்பை தொட்டி இருந்தது. அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்க எல்லாருமே வந்து அங்கே தான் குப்பை கொட்டுவாங்க. அதனால் இடம் ரொம்ப வந்து நாறி போயிருந்தது. அதனால் அந்த இடத்துல ஒரு யதார்த்தமாக ஒரு கல் வச்சு சும்மா மஞ்சள் குங்குமம் கொட்டி சாமி கும்பிட்டு அந்த இடத்துல குப்பை கொட்ட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படி சாமி கும்பிட்டது தான் உண்மையாலுமே ஒருத்தருக்கு சாமி வந்து சாமி ஆடி எனக்கு சிலை வைங்கன்னு சொல்லி அப்படியே அந்த இடத்துல கோயில் உருவானது.
குட்டி கோயில் தான், ஒரு சிலை, அதை சுற்றி ஒரு 4க்கு 4 அடியில் ஒரு ரூம் மாதிரி போட்டு சாமி வச்சுருந்தாங்க. ஆனால் இதுக்கு ஆடி மாசத்துல இந்த கோயிலுக்கு பண்டிகை வரும். ஸோ அந்த பண்டிகை வந்துச்சுன்னா ஆடி மாதம் ஃபுல்லாக 3 நேரமுமே வந்து இந்த கோயிலில் அன்னதானம் போடுவாங்க. காலையில், மதியம், நைட்டு 3 நேரமுமே அன்னதானம் நடக்கும். பண்டிகை வந்து அவ்வளோ விமர்சையாக நடக்கும். ரொம்ப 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 கிராண்டாக பண்ணுவாங்க பண்டிகை. ஸோ இப்போ ஒரு 3 வருஷமாக தான் இந்த இடத்துல இந்த கோயில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து இங்கே சும்மா குப்பை தான் கொட்டி வச்சுருந்தாங்க.
இப்போ வந்து கோழியை சாமிக்கு காவு கொடுக்கறதுக்காக அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஸோ கோழி காலில் கட்டியிருந்த கயிறு எல்லாம் கழட்டிட்டு சாமிக்கிட்ட வச்ச தீர்த்தத்தை எடுத்து கோழி மேலே தெளிப்பாங்க. அது வந்து இப்படி சிலிர்க்கும். இப்போ சிலிர்த்துருச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி சிலிர்க்கும் போது சாமிக்கு வந்து கோழியை காவு கொடுத்துருவாங்க.
ஸோ இது ஒரு நம்பிக்கையாக வந்து கோயிலுக்கு வேண்டுதல் வச்சு அது மூலியமாக வந்து வெட்டி சாப்பிட்றோம். அவ்வளோதான் வந்து டிஃப்ரென்ஸு. ஸோ இது வந்து ஒரு சிலருக்கு நம்பிக்கை, ஒரு சிலருக்கு வந்து மூட நம்பிக்கை. நம்பிக்கை இருக்கவங்க மட்டும் பாருங்கள். ஸோ மூட நம்பிக்கைன்னு நினைக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ இது ஏன் நான் சொல்ல வரேன்னா, ஒரு சிலர் கமெண்டில் கேட்பீங்க. அதனால தான் நான் நிறைய வீடியோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பார்த்து கமெண்ட்டில் நிறைய பேர் கேட்டிருந்துருக்காங்க. அதனால தான் நான் வந்து சொல்லிட்டேன். ஸோ நாங்கள் சாமி கும்பிட்டு முடித்து கரெக்டாக நீர் வாங்குகிறோம். அப்போ தான் வந்து ஹஸ்பண்ட் குளிச்சுட்டு கோயில்கிட்ட வந்தார். ஸோ கரெக்டாக அவங்க கற்பூரம் காமிச்சு எங்ககிட்ட நீர் கொடுக்கறதுக்கும் அவர் வர்றதுக்கும் சரியாக இருந்தது. அதுக்கப்புறம் அவரும் வந்து சாமி கும்பிட்டு நீரெல்லாம் வாங்கிக்கிட்டாரு. இந்த கோவிலில் வந்து திருஷ்டி கழித்து அந்த வேலில் வந்து எலுமிச்சப்பழம் குத்துவாங்க. இது வந்து இந்த கோயிலோட வழக்கம். ஸோ நம்ம கோயிலில் சாமி கும்பிட வரவங்க லெமன் வாங்கிட்டு வரோம்ல, அந்த லெமனை வந்து நம்ம குடும்பத்தோடு நிற்க வச்சு நமக்கு சுற்றி அந்த வேலில் வந்து குத்துவாங்க. அப்போ வந்து திருஷ்டி கழிஞ்சுதான் வந்து மக்களோட நம்பிக்கை. ஸோ அதனால் எனக்கும் ஹஸ்பண்ட்க்கு பாப்பாங்களுக்கு அப்பா சுற்றி வேலில் வந்து லெமனை சொருகிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்து பொங்கலெல்லாம் வச்சுட்டு வீட்லேயே சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் படத்துக்கு கிளம்பிட்டோம் ஆக்சுவலாக. ஸோ இன்னைக்கு நாங்கள் என்ன படத்துக்கு போகிறோம் அப்படிங்கிறத படத்துக்கு போய் காமிக்கிறேன். ஸோ நான், அம்மா, அப்புறம் வந்து பாப்பாங்க, ஹஸ்பண்டு, சித்தி பொண்ணு, தம்பி. ஸோ எல்லோரும் தான் வந்து படத்துக்கு கிளம்புனோம். அம்மாவும் சித்தி பொண்ணும் வந்து பஸ்ஸு வச்சு விட்ருவோம். நான், தம்பி, ஹஸ்பண்ட் மட்டும் பைக்கில் போவோம். பாப்பாங்களும் அம்மாவோடைய பஸ்லேயே வந்துடுவாங்க.
ஸோ நான் வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். மற்றவங்க எல்லாம் அவங்கவுங்க வந்து கோயிலுக்கு போகும்போது எந்த ட்ரெஸ்ஸில் இருந்தாங்களோ அதே ட்ரெஸ்ஸில் தான் வந்தாங்க. ஸோ நான் மட்டும் வந்து எனக்கு பைக்கில் போகிறதுக்கு கம்ஃபர்டபுளாக வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஸோ நானும் தம்பி ஹஸ்பண்ட் 3 பேரும் வந்து பைக்கில் கிளம்பிட்டோம். ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட்டு அம்மாவையும் சித்தி பொண்ணையும் பாப்பாங்களையும் கூட்டிகிட்டு போய் பஸ் ஏற்றி விட்டுட்டு தான் நாங்கள் 3 பேரும் வீட்டிலேருந்து கிளம்புனோம்.
அம்மா வீடு வந்து ஓமலூர். ஸோ நாங்கள் இப்போ போகிறது வந்து ஜங்ஷன், சேலம் ஜங்ஷன் இருக்கு இல்லையா, அங்கே இருக்க ஒரு தேட்டருக்கு தான் போகிறோம். ஸோ எஸ்பிஆர் சினி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு என்னையும் தம்பியும் ஹஸ்பண்ட் வந்து இறக்கி விட்டுட்டு தேட்டருக்கிட்ட, அப்புறம் அம்மாவையும் சித்தி பொண்ணையும் பஸ் ஸ்டாப்புக்கு கூப்பிட போயிருந்தார்.
சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேயே பிறந்து வளர்ந்தேன்னா இந்த எஸ்பிஆர் சினி காம்ப்ளெக்ஸ் இந்த தேட்டருக்கு வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போனேன். ஸோ தேட்ரு வந்து செம்மையாக இருந்தது, வேறு லெவலில் இருந்தது. அந்த தேட்டருக்கு வெளியில் கேன்டீன், அப்புறம் எல்லாமே லைட்லேருந்து எல்லாமே செம்ம சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நாமெல்லாம் வந்து குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரு. அம்மா வீடு, அம்மா வீடு விட்டால் பாட்டி வீடு, பாட்டி வீடு விட்டால் அம்மா வீடு. ஸோ அதை விட்டால் காலேஜு, ஸ்கூலு, ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் லைஃபு. ஸோ இந்த மாதிரி தேட்டருக்கு போகிறது, என்ஜாய் பண்ணுறது அதெல்லாம் ரொம்ப கிடையாது. அப்படின்னாலும் வந்து நான் மிஞ்சி மிஞ்சி போனது வந்து சேலம் நியூ பஸ் ஸ்டாண்டில் இருக்க ஏஆர்ஆர்எஸ் மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் தான். ஸோ இந்த மாதிரி வந்து அவுட்ரு சைடெலாம் நாங்கள் வந்ததே இல்லை. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைமு. தேட்டர் வந்து நல்லாவே இருந்தது. நான் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மேக்ஸிமம் தேட்டரில் தான் அதிகமாக நானும் என் ஹஸ்பண்டும் வந்து வெளியே போகிறதா இருந்தால் தேட்டரில் தான் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நான் வந்து ஃப்ரண்ட்டு சீட்டில் இது வரைக்கும் நான் உட்காந்து பார்த்ததே இல்லை. கல்யாணம் ஆகி இது வரைக்கும் நான் வந்து ஊருக்கு வந்தால் ஒரு 4லேருந்து 5 படமாவது பார்த்துட்டு வந்துடுவேன். ஸோ ஒரே படத்தையே கூட 3 வாட்டியெல்லாம் நானும் என் ஹஸ்பண்டும் பார்த்துருக்கோம். இங்கே எம்பி வந்துட்டோ இல்லை ஒசூர்லேருந்து அம்மா வீட்டுக்கு போகும்போதோ இல்லை சென்னையிலேருந்தோ அங்கேருந்து அம்மா வீட்டுக்கு போகும்போதும் சரி, ஸோ ஒரு 3லேருந்து 4 படமாவது பார்த்துருவோம். மேக்ஸிமம் வந்து நாங்கள் வெளியே போகணுன்னாலே தேட்டர் தான். நான் இது வரைக்கும் ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்து படமே பார்த்ததில்லை. அதனால இந்த டைம் ஃப்ரண்ட் ரோ வந்து புக் பண்ண சொல்லியிருந்தேன் ஹஸ்பண்டை. ஸோ ஃப்ரண்ட் ரோவில் உட்காந்து பார்க்குற ஃபீல் வேறு லெவலில் இருந்தது. அந்த தேட்டருக்கு வெளியில் இன்டர்வலில் வரும்போது இந்த மாதிரி ஒரு எல்இடி டிவியில் நெக்ஸ்ட் அப்கமிங் மூவி எல்லாம் வந்து போட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் வந்து ஒரு வீடியோ கிளிப்பாக நான் எடுத்துட்டேன். அண்ட் நாங்கள் இன்றைக்கி என்ன படத்துக்கு போயிருந்தோம் ஆக்சுவலான்னு பார்த்தீங்கன்னா ஹனுமன் மூவிக்கு தான் போயிருந்தோம். ஸோ போனோம், ஃப்ரண்ட்டில் உட்காந்து பார்க்குற ஃபீல் வந்து நல்லாவே இருந்தது. அண்ட் அதே மாதிரி அதை விட இன்னொரு ஃபீல் என்னன்னா, இன்டர்வல் டைமில் நம்ம ஸ்நாக்ஸ் வாங்காமல் கண்டிப்பாக இருக்க மாட்டோம். நாங்கள் 2 பாப்கார்ன், ஒரு கோக்கு, ஒரு ஐஸ்கிரீம் தான் வாங்கினோம். இதே வந்து எங்களுக்கு 600 ரூபாய் பில் ஆயிடுச்சு. ஸோ இன்டர்வல் முடிஞ்சு நல்லா சாப்பிட்டு அப்புறமா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ சித்தி பொண்ணுக்கு வந்து நாளைக்கு ஸ்கூல் இருக்குது. அதனால வந்து சித்தி பொண்ணை போய் சித்தி வீட்டில் விட்டுட்டு வரலான்ட்டு நானும் ஹஸ்பண்டும் தேட்டர்லேருந்து டைரெக்டாக கிளம்பிட்டோம் பைக்கில். பெரிய பாப்பாவை மட்டும் கூட்டிகிட்டு, அம்மாவும் தம்பியும் சின்ன பாப்பாவை கூட்டிகிட்டு வந்து ஊருக்கு போயிட்டாங்க, அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ அம்மாவோட அம்மா வீடு, அதாவது எங்கள் ஆயா வீடும் எங்கள் நடுச்சித்தியும் பக்கத்து பக்கத்துலேயே இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஆயா வீடு, அம்மாவோட அம்மா வீடு. ஸோ நாங்கள் வந்து இந்த ராமர் கோயில், அயோத்தி ராமர் கோயில் இருக்குல்ல, அந்த கும்பாபிஷேகம் அன்னைக்கு நாங்கள் வந்து போயிருந்தோம். ஸோ ஊருக்கு அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் அப்போ. ஸோ அதனால் ஆயா வந்து ஈவினிங் டைம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தொடச்சிட்டு வீட்டிலலாம் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வெளியெல்லாம் கோலம் போட்டு கோயிலுக்கு போயிருந்தாங்க நாங்கள் போகும்போது. ஸோ போயிட்டு பாட்டி வீட்டிலேருந்து டைரெக்டாக சித்தி வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் வந்து சித்தி வீடு, அதாவது அம்மாவோட ரெண்டாவது தங்கச்சி வீடு.
இவங்க தான் அம்மாவோட மொதல் தங்கச்சி, அதாவது அம்மா ஃபஸ்ட்டு, இவங்க ரெண்டாவது. இவங்க அவங்களோட பெரிய பொண்ணு, முன்ன காமிச்ச சின்ன பொண்ணு, ஃபஸ்ட்டு காமிச்சது எங்கள் சித்தப்பா, ரெண்டாவது சித்தப்பா. சித்தி வீட்டுக்கு போய் தங்கச்சியை விட்டுட்டு நானும் ஹஸ்பண்டு பெரிய பாப்பாலாம் மறுபடியும் அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். So
Hello my friends and family. So video பார்த்துருந்துருப்பீங்க, உண்மையிலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. லைக் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீட் பண்ணலாம். பாய்.